Friends, welcome to Ganesh Tamil Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நூல்வெளி தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து இரண்டாவது பருவத்தில் இரண்டாவது இயலில் இருக்க நூல்வெளி பார்க்க போகிறோம். நூல்வெளி ரெண்டு நூல்வெளி இருக்குது, இது ரெண்டும் பார்க்க போகிறோம். ஆசாரக்கோவை இருக்குது. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். இது என்னன்னா ஆசாரக்கோவைனா ஒரு ஆசிரியர் வச்சிருக்கலாம், shortcut. ஆசிரியர் தான் shortcut. பெருவாயின் முள்ளியார் இவர் வந்து வாய்க்கு நல்லா சவுண்டு போடுவார். நம்ம ஏதாவது தப்பு செஞ்சு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம் முள்ளி வைப்பார், அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. நல்ல ஒழுக்கங்கள் வந்து ஆசிரியர் கற்றுக் கொடுக்காரு. அதனால ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நூறு வெண்பாக்கள். ஆசிரியர் வந்து நூறு ஸ்கூல்னாலே நூற்றுக்கு நூறு மார்க் தான் எடுக்கணும் அந்த மாதிரி. அதனால நூறு நூற்றுக்கு நூறு தான் எல்லாமே வைப்போம். அதனால நூறு நூறு வெண்பாக்கள்னாலே ஆசிரியர் ஆசாரக்கோவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தாலாட்டு. தாலாட்டு என்பது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள்னா நாக்கு. என்னன்னா நம்ம தா நாக்கு இருக்குதா, நம்ம நாக்கு வந்து தாள் போல இருக்குது அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. தாள்னா நாக்கு. நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு, தாள் ப்ளஸ் ஆட்டு தாலாட்டு என பெயர் பெற்றது. குழந்தையின் அழுகை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தாலாட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.